ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காரைக்குடியிலிருந்து நான் உங்கள் Star Siraj. நம்ம கடந்த ஒரு ஆறு மாதமாக டீ காஃபி எதுவும் நான் சாப்பிட்றது கிடையாது. அதுக்கு பதிலாக காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்ற மாதிரி உள்ள ஒரு ஹெல்த் ட்ரிங்க் ஒன்று என் நண்பர் சொல்லி அது மூலமாக நான் இப்போ நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்ல ரிசல்ட் எனக்கு. அது விஷயமா உங்களுக்கு நானும் சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஹெல்த் ட்ரிங்க் விஷயமாக செய்முறை செஞ்சதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதை பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். யூடியூப் சேனலில் என்னுடைய ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு வீடியோ இது. உங்களுடைய சப்போர்ட்டை நான் மனதார எதிர்பார்க்குறேன். நன்றி மக்களே.